ஷெல்டர் கொடுத்தாரு. அப்ப இவர் ஷெல்டர் கொடுத்தாருன்னா யாருக்கு ஷெல்டர் கொடுத்தாரு, அவங்க யாரு? அவர் இதை எங்க கனெக்ஷன் கொடுக்குறாருன்னா, இங்கிருந்து எடுத்துட்டு போய் சத்தியமங்கலம் காடு, நக்சலைட்டுகள், அர்பன் நக்சலைட்டுகள், அங்கே ஒரு ஆரோக்கிய சாமி, அவர் ஒரு என்ஜிஓ, அவர் ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னா இந்து மதத்திற்கு விரோதமாக கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள், இஸ்லாமியர்கள் இதை வந்து தூண்டி விடுறாங்க. பட்டு விசில் ப்ளோவர் இப்போ கம்ப்ளைனன்ட் அவரே வந்து இப்போ அக்யூஸ்டா மாத்துறாங்க. நீதிபதி சொல்றாரு, இந்த புலனாய்விய புலனாய்வை தவறானது, புலனாய்வு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு தீர்ப்பிலேயே சொல்றாரு. இருபத்தி மூணாம் தேதி எல்லா காட்சிகள் மாறுது, நிகழ்ச்சிகள் மாறுது, பெயர்கள் மாறுது, கம்ப்ளைனன்ட் வந்து அக்யூஸ்ட் ஆகுறாரு, செக்ஷன்ஸ் மாறுது, இது எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகுது. இதற்கு பின்புலம் என்ன? பிஜேபி தான் டைரக்டா வராங்களா? அவங்க minister, ex ministers, chief ministers, அவர்களுடைய ஊடகங்கள், பிஜேபியுடைய தலைவர் பிரசிடென்ட் விஜயேந்திரா, முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பாவுடைய மகன், அவர் வந்து சௌஜன்யா வீட்டுக்கு போனாரு. அந்த அம்மா கேட்ட அந்த அம்மா கிட்ட போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனோமா, நாங்க உங்களுக்கு பண உதவி சட்ட உதவி செய்யறோன்றாங்க. அந்த அம்மா தேவை கிடையாதுன்றாங்க. இறந்து போனவர்கள் அனைவருமே வந்து பெண்கள், இந்து பெண்கள், குறிப்பாக அதிகமானவர்கள் பிராமண பெண்கள். அப்போ இந்து மதம், இந்து என்று சொல்லக்கூடியவர்கள் அந்த இந்து பெண்களுக்கு விரோதமாக செயல்படுவது ஏன்?